அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவன் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டும். இந்த பாலஸ்தீன மீட்பு போர் 101வது நாளை எட்டியிருக்கிறது. எட்டும் போதே இஸ்ரேல் தோற்று ஓடும் காட்சிகளாக அனைத்து ஊடகங்களிலும் காட்சி தருகின்றது. காசாவிலிருந்து 36th division என்று சொல்லக்கூடிய ஒரு பெரும் அணியை, அதாவது அதில் 6 அணிகள் இருக்கிறது. அந்த 6 அணியையும் அவர்கள் பின்னங்கால் பிரடில் பட ஓடியிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவை கூலான் பிரிகேட்ஸ். நான் கோலான் பிரிகேட்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதை இஸ்ரேல் ப்ரொனவுன்சியேஷனில் கூலான் பிரிகேட்ஸ் என்று சொல்லுகிறார்கள். 7th brigades, 7வது அணி, 188வது பிரிகேட்ஸ், 188வது அணி, 6th brigade, 6வது அணி, இன்ஜினியரிங் காப்ஸ், அதாவது அங்கே போய் இந்த டனல்ஸை கண்டுபிடிச்சி அதை உடைக்கிறேன்னு போனவங்க, உடைந்து போன மெர்வாக்கர் டேங்குகளை சீர் செய்து கொடுப்பதும் அல்லது அதை அங்கே போட்டு எரிப்பதும் மான பணிக்கு சென்ற இன்ஜினியரிங் காப்ஸு, இவங்களை அடிக்கடி அந்த டனல்ஸில் வச்சு போராளிகள் குழு ப்ளோ பண்ணி விட்டுறது உண்டு. இப்படி இன்ஜினியரிங் காப்ஸ் இவ்வளோ வரை இது பண்ணிட்டு அதுக்கு பிறகு வேற ஒரு தேவதான் என்ற இன்னொரு அணியையும் அங்கே இருந்து பின்வாங்கி இருக்கிறார்கள். இந்த அணி, இந்த கடைசியாக நான் சொன்ன இந்த தேவதான் அணி வெஸ்ட் பேங்குக்கு போகுதான். ஏன்னா அங்கே ஒரு இராணுவ அதிகாரி சொல்லியிருக்கான், இன்னும் 2 நாளையில் வெஸ்ட் பேங்கு பெரிய யுத்தமாக பெரிய போர்க்களமாக மாறும், ஆகவே அங்கே அதிகமான படைகள் தேவைப்படுகிறது என்று. நான் நேற்றைய பதிவில் சொன்னேன், வெஸ்ட் பேங்கில் ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது, அதனால் இஸ்ரேலினுடைய இராணுவம் அங்கே அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியது வருகிறது என்று. இப்பொழுது அதை உறுதி செய்யும் அளவில் தேவதான் என்ற இஸ்ரேலுடைய அணியை அங்கே காசாவிலிருந்து விட்ரா பண்ணி அங்கே கொண்டு போயிருக்காங்க. இப்போ காசால தோற்று ஓடுகிற சிலர் அப்சல்யூட் டிஃபீட் என்று சொல்லுகிறார்கள், சிலர் ஹிஸ்டாரிக்கல் டிஃபீட் என்று சொல்லுகிறார்கள். அதாவது சில பத்திரிகைகள் எல்லாம் இஸ்ரேல் மீடியா தான், ஹிஸ்டாரிக்கல் மீடியா டிஃபீட், அதாவது வரலாறு காணாத தோல்வி. இன்னும் சிலர் வரலாறு காணாத தோல்வின்னு சொல்வதை விட ஒரு மிகப்பெரிய தோல்வி என்று சொல்லுகிறார்கள். The greatest defeat of the century. அதை வாங்கிக்கிட்டு வெளியில் வராங்க. இப்போ இதுக்கு இவங்க ஃபிஃப்த்து இதுன்னு சொல்லிடுவாங்க, ஃபிஃப்த்து ஸ்டேஜுக்கு வந்துட்டோம், அதிகமாக இது பண்ணி விட்டேன்னு. இந்த குறைகளெல்லாம் ஒரு பக்கம் இதை வச்சு வருத்தப்படலான்னு பார்த்தா ஹிஸ்புல்லா சைடில் 15,000 பேர் இறந்துருக்காங்களாம் ஹிஸ்புல்லா அடித்த அட்டாக்கில்.
அதை ஒரு என்ன சொல்கிறான்னா, 15,000 பேர் இறந்து விட்டார்கள்னு சொல்லுவதை ஹிஸ்புல்லா ஃப்ராண்டில் ஒரு யுத்தம் ஆரம்பித்தா 15,000 பேர் இருப்பாங்க. இவர் எப்படி யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு பின்னாடி வரக்கூடிய மரணத்தை இப்போ தெரியும். அப்போ 15,000 பேர் இப்பொழுதே அங்கேயும் இறந்திருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் ஒரு பெரிய சம்மட்டி அடி இவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அங்கே இருந்து பின்னங்கால் பிரடையில் பட ஓடுகிறார்கள். அடுத்தால கான் யூனிஸ் தான். இப்போ இன்னைக்கு கொஞ்சம் இதையெல்லாம் காட்டி கான் யூனிஸில் இருந்த தளத்தை அழித்தோம், ஹமாஸ் லீடர்ஸை கொன்னோம்னு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கான். அதை உடனே ஹமாஸ் போராளி குழுக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், நாங்கள் எல்லாம் அப்படி தான் இருக்கோம், அவன் சொல்கிற பொய்யை இப்போ இஸ்ரேல் மக்கள் நம்பட்டு, ஆனால் நாங்கள் கடைசியில் காட்டுவோம் அவர்கள் சொன்னது அவ்வளவும் பொய் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் கான் யூனிஸில் சண்டை போட்டதில் 18 ஆஃபீஸர்ஸ் இறந்து போனதாக முதல்லையே இஸ்ரேலிய இராணுவம் சொல்லிவிட்டது. ஆனால் கான் யூனிஸை சுற்றி உள்ள இடங்கள்ல எல்லாம் பயங்கரமாக பம்பாட் பண்ணியிருக்காங்க. அதில் 134 பேர் குழந்தைகள் உட்பட பெண்கள் உட்பட இறந்திருக்கிறார்கள். உணவு வாங்க போய் நின்ன இடத்துல குண்டு போட்டிருக்காங்க. உணவு வாங்க கூடி நிற்கிறாங்க, உணவு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் குழுமி இருக்கிறார்கள். ஆனால் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக குழுமி இருப்பாங்க போல தெரியுது. அந்த இடத்துல அதிகமாக கேஷுவாலிட்டி இல்லை. அந்த இடத்த குண்டு போட்டு அழிச்சிருக்கான். இப்படி ஈவிரக்கமற்ற தாக்குதல்களை எல்லாம் அவர்கள் தாங்கி கொண்டு இந்த போரில் படிப்படியாக முன்னேறி கொண்டு இருக்கிறார்கள். அதே மாதிரி ஒரு ஆம்புஷ் அதில் சுற்றிருக்கணும். இன்னொரு ட்ராஜடி என்னன்னா, இன்னைக்கு காலையில் எப்படி அந்த செய்தி ஆரம்பிக்குன்னா, ஒரு ட்ரோன்ஸ் வந்துருக்கு. எங்கே இருந்து? நம்மளுடைய இஸ்ரேலில் இருந்து ஒரு ட்ரோன் வந்துருக்கு. அது அப்படியே ரிவர்ஸில் போய் டப்புன்னு இஸ்ரேலிய இராணுவத்தை தாக்கிட்டான். அதில் ஒரு தான் இறந்ததாக சொல்கிறான். எத்தனை பேர் இறந்தாங்கங்கிற கணக்கு சரியாக இல்லை, ஒருவர் இறந்ததாக சொல்லுகிறார்கள். இதை நம்ம ஆய்வாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள்னா, நேற்றைய முந்தைய தினம் அவங்க வந்து ஒரு ட்ரோனை கைப்பற்றினாங்க. அது பயங்கரமான ஸ்பை இதெல்லாம் உள்ளது. அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பார்த்து அந்த மாதிரி ட்ரோன் வந்தால் எப்படி திரும்ப அது அனுப்புனவன் இலக்குக்கே போய் தாக்குகின்ற விதத்தில் அதை மாற்றுவது என்பதை தெரிந்து கொண்டு அதை மாற்றி இன்னைக்கு அதை செயல்படுத்திடவும் செய்தாங்க. ஒரே நாள் தான். அவ்வளோ பெரிய ரிசர்ச் ஃபேக்டரி அங்கே நடக்குது. ஒரே நாளில் அதையும் அவர்கள் வென்றிருக்கிறார்கள். ஆக அதுலேயும் ஆட்கள் இறந்ததை இஸ்ரேலுடைய மீடியா ஒத்துக்கொள்கிறது. இப்போ நம்ம இஸ்ரேலுடைய மீடியா ஒத்துக்கொள்கிறது. இஸ்ரேலுடைய மீடியாவில் இருந்தால் நான் இந்த மரண கணக்கு பைத்தியம் பிடிச்ச கணக்கெல்லாம் எடுக்கிறேன். ஏன்னா ஒரு போர்க்களத்தில் ரெண்டு பேரும் சொல்லுவாங்க. அப்போ இவங்க ஹமாஸ் வந்து தன்னுடைய இவ்வளோ பேரை நாங்கள் இழந்தோம்னு சொன்னால் அதை நம்ம எடுத்துக்கலாம். இஸ்ரேல் வந்து நாங்கள் இவ்வளோ பேரை இழந்தோம்னு சொன்னால் எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க கன்ஃபார்ம்டாக தான் சொல்லுவாங்க, கொஞ்சம் குறைச்சி சொல்லுவாங்க ஒரு இத்த போர் முனையில்.
இப்போ இஸ்ரேலுடைய சோர்ஸை எப்படி சொல்லனால இஸ்ரேலியில் உள்ள பத்திரிகைகளுக்கெல்லாம் ஒரு சென்சார் போடணும்னா அங்கே உள்ள இராணுவ அதிகாரிகளும் இஸ்ரேல் மீது வெறிகொண்ட சில பத்திரிகைகளும் சொல்லுகிறது. ஏனென்று சொன்னால் நாம் உண்மையை சொல்லும்போது நமது வீரர்கள் பலவீனம் அடைகிறார்கள், நம்மளுடைய மக்கள் கொதித்தெழுகிறார்கள், அவர்கள் ஊர்வலங்கள் நடத்துகிறார்கள், எல்லாருக்கும் ஒரு பீதியை உருவாக்குது, அதனால் நம்ம வந்து உண்மையை சொல்லக்கூடாது அப்படின்னு சில பத்திரிகைகளும் சில அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த வார் மினிஸ்டர் உள்ள பென் ஹெனட் என்ற ஒருவர், அதை பேர் வாயில் நுழைய மாட்டாங்க, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், நம்ம let us stop lying ourselves, நமக்கு நாமே பொய் கொள்வதை நிறுத்துவோம், ஏதாவது உருப்படியான தீர்வை நோக்கி போவோம்னு சொல்லியிருக்கார். இது ஒன்று தான் இப்போ நெத்தன்யாகு கேட்க விரும்பாத, ஆனால் நடக்கக்கூடிய, நடந்தால் நன்மை பயக்கிற, இஸ்ரேலுக்கு நன்மை பயக்கிற ஒரே ஐடியா. நீ இப்படி பொய்யை சொல்லி உன்னை ஏமாற்றி கொண்டு இருக்காதே என்று சொல்லுகிறார்கள். அதுக்கு பிறகு ஹாஸ்டேஜ் சிஸ்டத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டா இவனை ஒன்றும் பண்ணிக்கலை, இவனால் ஒன்றுமே முடியலை. இப்போ இவ்வளோ படைகளை, 6 படைகளை பின்வாங்கி இனிமேல் வெஸ்ட் பேங்கில் போய் அங்கேயும் ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோடிங் சுச்சுவேஷன் இருக்குன்ட்டு போகிறான். இந்த ஹாஸ்டேஜை பற்றி அவங்க முந்தா நாள் ஒரு வீடியோ விட்டாங்க, 3 ஹாஸ்டேஜஸ் பேசி விடுது. இது அடிக்கடி அவங்க வெளியிடுறாங்க. அந்த ஹாஸ்டேஜஸ் வந்து 100 நாளாக நாங்கள் இருந்து கஷ்டப்படுறோம், நம்மளுடைய இஸ்ரேலிய இராணுவத்திடம் சொல்லி எங்களை மீட்க சொல்லுங்கள்னு சொல்லி அவங்க விடுறாங்க. 2 நாள் கழித்து பாருடா என்ன நடக்கும்னு சொன்னாங்க. அது நாளைக்கு தான் தெரியும். ஆக சகோதரர்களே, இந்த ஹாஸ்டேஜஸ் விஷயத்தை கம்ப்ளீட்டாக மறந்துட்டான் அவங்க. இன்னைக்கு நேற்று நான் சொன்னேன், பார்லமெண்ட்டுக்கு உள்ளால பூந்துட்டாங்க, இன்னைக்கும் பார்லமெண்ட்டுக்கு உள்ளால பூந்துருக்காங்க. பூந்து ஒரே இது, அவங்கள ஒரு ஹாஸ்டேஜ் ஹமாஸ் விடுவிச்சவனை நேற்று டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி கென்னசட்டுக்குள்ளால அவங்க பார்லமெண்ட் பில்டிங் உள்ளால போனதுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கான். அரெஸ்ட் பண்ணி அவன் பண்ண டார்ச்சரை அவன் அந்த கைதானவர் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அவர் அழைத்து செல்லப்பட்டவர், விடுவிக்கப்பட்டவர், இவரெல்லாம் கைது செய்யப்பட்டவர். அவர் என்ன சொல்லுகிறாருன்னு சொன்னால், ஹமாஸ் எங்களை எப்படியோ நடத்தினாங்க, இவனை ஒரு நாள் இந்த சிறையில் இவ்வளவு சித்திரவதை பண்ணுறான் அப்படின்னு சொல்லியிருங்க. அப்போ அவர்களும் ஹமாஸோடைய புகழ் பாடக்கூடியவர்களாக மாறி இருக்கிறார்கள். அடுத்து லெபனான் ஃப்ரண்ட்டு நம்ம நிறைய விரித்து சொல்லாண்டா, அவனே சொல்லிட்டான் 15,000 பேர் இறந்துருக்காங்கன்னு. கலீலுக்கு மேலே போட்ட குண்டில் பயங்கரமாக கலீலு ஷட் டவுன் ஆயிருக்கு. அடுத்தது இப்போ பல ரீஜியனில் அவங்க தாக்குதல் நடத்தினதில் இவங்களுடைய டேங்கு பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. இப்போ அந்த 15,000 பேருடைய கணக்கு ஹிஸ்புல்லாக்கு ஒரு பெரிய பூஸ்டராகவும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு மிகப்பெரியதொரு இழப்பாகவும் இருக்கு.
ஆனால் லெபனானுக்குள்ளால குண்டு போடுவதை பண்ணியிருக்கான். அவங்க அதை ஒன்றும் பெருசாக இது பண்ணுற மாதிரி தெரியல. ஆனால் இப்படி சைலண்டாக அவங்களே ஒரு 15,000 பேரை கொன்று இருக்காங்கங்கிறது, 15,000 இஸ்ரேல் இராணுவ வீரர்களை கொன்று இருக்காங்கங்கிறது ஒரு பெரிய செய்தி. நம்ம ஊடகங்கள்லாம் ஒரு இன்னொரு செய்தியை போடுது, 80,000 பேர் யூதர்கள் தப்பி ஓட்டம்னு. இது எப்போ உள்ள செய்திங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அங்கே இருந்து 2,20,000 பேர் வெளியேறினாங்க. சொல்லாமல் கொள்ளாமல் போனவங்க கொஞ்சம். கடைசியாக ஹிஸ்புல்லா தாக்குன தாக்குதலில் 80,000 பேர் போயிட்டாங்க. இவங்கெல்லாம் எங்களை எங்கே வைப்பீங்கன்னு சொல்லி அங்கே போய் அகதிகள் முகாமில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம உங்களுக்கு சொன்னோம். இஸ்ரேலிஸ் முதலாக வந்தேரிகள் அகதிகள் முகாமில் வாழ்வது எப்படி என்பதை அறிந்து கொள்கிறார்கள். அங்கிருந்து விரட்டப்பட்ட மக்கள் 75 ஆண்டுகளாக உலகத்தின் பல்வேறு அகதிகள் முகாமிலும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை. இனிமே இந்த வெஸ்ட் பேங்க் இந்த இடத்துல இந்த ஜெனின்னு இங்கெல்லாம் என்ன பண்ணானோ, அந்த வந்தேரிகள் துப்பாக்கி எடுத்துகிட்டு போகிறது, சுட்டு தள்ளுறது, அவங்க விளைநிலங்களில் அறுவடை செய்கிறது, அழிப்பதுன்னு பண்ணியிருந்தாங்களா. இப்போ ரேமிங் அண்ட் ஸ்டாப்பிங்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கையில் இருக்க வாகனம் எடுத்துகிட்டு போய் வந்தேரிகளை இடிப்பது, அதே மாதிரி கத்தியால் குத்து. இதில் 19 வந்தேரிகள் காயம்பட்டு இருக்கிறார்கள். அது ரானா என்ற இடத்தில் நடந்திருக்கிறது. அங்கே அப்போ ஒரு யுத்தம் ஆரம்பிச்சிட்டு, அதனால தான் ஒரு டிவிஷனையே அங்கே மாத்துறான். இங்கே தோத்தவன் அங்கே போய் என்னடா கிழிக்க போற நீ? நான் நேற்று உங்களுக்கு சொன்னேன், வெஸ்ட் பேங்க் சைடில் ஹமாஸ் வந்து விட்டார்கள்னு இராணுவ அதிகாரி சொன்னார். அப்போ அந்த இராணுவ அதிகாரியின் கூற்று உண்மை என்பது இப்பொழுது தெளிவுபடுத்தப்படுகிறது. அடுத்தது ஹவுத்திஸ். ஹவுத்திஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பெரிய அளவில் வெற்றி தான் பெற்றுங்க. இப்போ யூஎஸ் ஷிப் ஒன்று அடிச்சிட்டாங்க. 3 தடவை வார்னிங் கொடுத்துருக்காங்க, கேட்கல, அடிச்சிட்டாங்க. அது ஒன்று நாங்கள் அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம், என்னத்தை பண்ணிடுவேன்? 9 வருஷமாக இப்போ குண்டு போட்ட மாதிரி இன்னொரு தடவை குண்டு போடுவேன். அதுதான் அவங்க அவ்வளோ ஈஸியாக போச்சு, அவங்களுக்கு பழகி போச்சு. இப்போ அமெரிக்கானுடைய செயிலர்ஸ், அதாவது நேவியை சேர்ந்த 6 பேரை காணலை, இப்போ 2 பேர் தான் அதுங்கிறான் அமெரிக்கா. அந்த 2 பேரும் என்ன செய்கிறாங்களாம், ஏமனுக்கு வந்த கப்பல் ஒன்று, ஆயுதம் சுமந்து வந்த கப்பல் ஒன்று நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. என்ன பெரிய இன்டெலிஜென்ஸு, உலகத்திலே நாங்கள் மேலே இருந்துட்டு எல்லாத்தையும் பார்ப்போம், கடலில் போகிறது, கடலுக்கு உள்ளால போகிறதெல்லாம் சொன்னேன். ஹவுத்தீஸுக்கு கப்பலில் ஆயுதம் வந்தால் உனக்கு தெரியாதா? அப்போ என்னன்னா, காணாமல் போனவர்களை அவன் தோல்வியை ஃபிஃப்த்து ஃபேஸுன்னு சொல்ல மாதிரி இவன் காணாமல் போனவர்கள் எதுக்காக காணாமல் போனார்கள்னா ஹவுத்தீஸோட கப்பலை தேடி, கப்பல் என்ன மீனா நழுவி நழுவி ஓடிறதுக்கு எவ்வளோ பெருசாக மிதந்துட்டு வரும். ஆக அப்படி ஒரு அடியை வாங்கிட்டு மௌனமாக இருக்குது. அடுத்தால சவுதி அரேபியா என்ன செய்யுதுன்னா, நோ கான்டாக்ட் ஆன் இஸ்ரேல்னு பெரிய போர்டு வச்சுட்டு தன்னுடைய ஆயில் டேங்கர்லாம் ரெட் சீக்கு அனுப்புது, அனுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. ஹவுத்திஸ் அதை ஒன்றும் அட்டாக் பண்ணுறதில்ல. இன்னொரு கப்பல் 3 தடவை வார்ன் பண்ணியும் கேட்கல, அது யாருடைய கப்பல்னு தெரியல, அடிச்சிருக்காங்க. அப்போ அவங்க தாக்குதல் நடக்குது, ரெட் சீல இதாகுது. ஆனால் கத்தர் மட்டும் நான் வந்து கேப் ஆஃப் குட் ஹோப்பை சுற்றி வரேன். இதில் என்னன்னா, ரெட் சீ வந்து ஒரு short route, Cape of கேப் ஆஃப் குட் ஹோப்புன்னு சொல்லக்கூடிய சவுத் ஆப்பிரிக்கா சைடெல்லாம் தாண்டி வர்றதுங்கிறது அவங்களுக்கு சில ஆயிரம் மைல்கள் சுற்றி வரக்கூடிய ஒரு இது. இப்போ அந்த கேப் ஆஃப் குட் ஹோப்பில் வந்து கப்பல் போகிறதுக்கு உள்ள சூழ்நிலை இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹவுத்தீஸு இந்த ரெட் சி பேனை கொண்டு வந்தது எந்த நேரத்தில் கொண்டு வந்திருக்காங்கன்னா, மாற்று ரூட்டு அடைபட்டு இருக்கும்போது நேரத்தில் அல்லது அந்த வேற்று வழியாக வேற்று சுற்றி வரக்கூடிய வழியில் சீதோஷண நிலை நல்லா இல்லாத நேரத்தில் அவர்கள் இந்த தடையை செய்திருக்கிறார்கள். இப்படித்தான் போயாகணும், இஸ்ரேலுக்கு போகக்கூடாது. இஸ்ரேலுக்கு போக மாட்டேன்னு சொன்னால் விட்டுறாங்க. நான் நேற்று சொன்னபடி 950 கம்பெனி இப்போ சவுதிஸ் இப்போ நோ கான்டாக்ட் ஆன் இஸ்ரேல்னு போர்டு போட்டுட்டு வர ஆரம்பித்திருக்கிறது. ஆக கடலாதிக்கம் இன்னும் ஹவுதீஸு கையில் இருக்கி. உங்களுடைய தகுடு தத்தம் நீங்கள் இப்போ தாக்கிட்டு இருக்கான், தாக்கு, அதை பற்றி அவங்க கவலைப்படலை. நீ இப்போமா தாக்குற. பாலஸ்தீன் கிரானிக்கல் வந்து அரபு நாடுகள் மீது இவர்கள் போட்ட குண்டு, அவங்க ஒரு தனிப்பட்ட லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, நானும் ஒரு லிஸ்ட் வச்சுருக்கேன். அதை ஒரு சின்ன வரலாறாக பின்னாடி பார்ப்போம் இன்ஷால்லா. ஆனால் காலம் முழுவதும் இந்த சவுதியில் சுப்பீரியர் ஃபயர் பவர் தான் எங்களுடைய இதுன்னு சொல்லி குண்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதனால நீங்கள் சாதித்தது எதுவும் இல்லை. ஆக சகோதரர்களே, இதில் CIA சேர்ந்து சில உளவுகளை எடுக்கிறதாம். CIA உளவு கொடுத்து உளவு கொடுத்து இஸ்ரேலை அழிச்சே போட்டுது. இந்த உளவு நிறுவனங்களை எல்லாம் கொடுக்குற தகவல்களை எல்லாம் ரிவர்ஸ் பண்ணி அவன் இஸ்ரேலுடைய இதில் என்னென்ன தகவல்கள் போய் சேருதுங்கிறத இந்த போராளிகள் குழுக்கள் எடுத்து அதை மீட்டு திருப்பி அடித்து அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறார்கள் என்பது நாம் ஏற்கனவே பார்த்தது. இப்போ லண்டனில் இப்போ குளோபல் சாலிடாரிட்டி உலகம் முழுவதும் மக்கள் எழுந்து கிளந்து போராடினார்கள். லண்டனில் நேற்று போராடினவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கான். இஸ்ரேலில் 2000 பேர் என்ன ஒத்த slogan, throw away the government, இந்த அரசாங்கத்தை தூக்கி வீசுங்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் நேற்று கோஷத்தை எழுப்பியிருக்கிறார்கள். இப்போ காசா பகுதியில் அவர்கள் மூணே மூணு டிவிஷனை தான் வச்சுருக்காங்க. அது 99வது டிவிஷன், 162வது டிவிஷன், 98வது டிவிஷன். இப்போ டிசம்பர் 21 முதல் விட்ராவல், அதற்கு பிறகு இன்னொரு விட்ராவல். இப்போ இன்றைக்கு 101வது நாள் அவர்கள் ஒரு பெரும்பகுதி வெளியே வந்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இனி வான்வெளி தாக்குதலை அப்பாவிகள் மீது நடத்துவார்கள். அது ஒன்று தானே அவங்களால செய்ய முடியுது. அது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த மக்கள் அனைத்தையும் தாங்கி இவர்களுடைய தோல்வியை உறுதி செய்து விட்டார்கள். இதனால் இன்டர்நேஷ்னல் யூனியன் ஆஃப் முஸ்லீம் ஸ்காலர்ஸ்னு ஒரு அமைப்பு இப்போ உள்ள வந்து அவங்க கொஞ்சம் தைரியமாக ஒரு முடிவெடுத்த மாதிரி தெரியுது. அது என்னன்னா, நம்ம எகிப்தோட பேசி ரஃபா பார்டர் வழியாக காசாக்கு போகிறத நம்ம தெளிவு பண்ணுவோம் அப்படின்னு. இந்த இன்டர்நேஷ்னல் யூனியன் ஆஃப் முஸ்லீம் ஸ்காலர்ஸுக்கு இந்த தைரியம் வர்றதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறேன்னா, ஹமாஸோட கையும் ஹிஸ்புல்லாவுடைய கையும் ஹவுத்தீஸோட கையும் ஓங்கி நிற்கிது. தோத்துட்டு தான் கிடக்கிறானா. நம்ம பெரிய பெரிய சக்தின்னு நினைச்சோன்னெல்லாம் வெல்ல முடியாதவர்கள் நினைத்தவர்கள் எல்லாம் இன்று தோண்டு போயிருக்கிறார்கள். அதனால் ஈஜிப்டை பேசுவோம், ஏயா ஒன்றும் இல்லாத ஒரு அரசாங்கமாக இல்லாத போராளி குழுக்கள் எவ்வளோ சாதிக்க முடியும்னா ஒரு அரசாங்கம் எவ்வளோ சாதிக்க முடியும், நீ தைரியமாக ரஃபா பார்டரை ஓப்பன் பண்ணி விடு அப்படின்னு முடிஞ்சால் ஒரு ஃபத்வாவும் கொடுப்பாங்க. ஏற்கனவே அல் அஸ்ஹர் ஒரு ஃபத்வா கொடுத்துருக்கு. அதுக்கு பிறகு கொஞ்சம் ரிலீஃப் உண்டு இந்த மக்களுக்கு. பலர் அந்த ரஃபா பார்டர் வழியாக பல்வேறு நாடுகளுக்கும் ஊனமுட்டவர்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க. இந்த இன்டர்நேஷ்னல் யூனியன் ஆஃப் முஸ்லீம் ஸ்காலர்ஸும் அதே பாணியில் சிந்தித்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நல்லது நடக்கும் என எதிர்பார்ப்போம். இன்னும் இணைந்திருங்கள். இஸ்ரேலினுடைய தோல்வியை நாள் விடாமல் பதிவு செய்வோம். வாஹிர் தவானா இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.